நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் குபோட்டா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் குபோட்டாவில் எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி வண்டியுடைய மாடல் இருபத்தி வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஸ்டேரிங் பவர் ஸ்டாரிங் பிரேக் ஆயில் பிரேக்குங்க கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் டோல் பிடி ஆப்ஷனோட வர வேண்டியங்க பேக் டயர் எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க ஃப்ரண்ட் டயரும் எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும் குறைவான மணி நேரம் தான் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க குபோட்டாலை எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே